ஃபர்ஸ்ட் பாயிண்டே வந்து தளபதி தெளிவா விஜய் சொல்லிட்டாரு, நான் எப்பயும் தேசியத்தின் பக்கத்தேன், தேசியம் தெய்வீகம் தான் வந்து தமிழ்நாட்டுல ஆளணும் அப்படிங்கிற முடிவோடதே வந்து தளபதி பொட்டு வைக்கிறவனு வேட்டி சட்டை உடுத்துறவனு வந்து தமிழே அப்படின்னு சொல்லி எப்பயுமே பொட்டு இல்லாத போட்டாவை போடுற விஜய் வந்து இந்த தடவை வந்து குங்குமம் வச்சு போட்டா வந்து லெட்டர் பேர்ல வந்துருச்சு. தமிழை பற்றி thalapathy vijay வந்து கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த முதலமைச்சர் அவர்தான், 2026 தளபதி கையில தான் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் சிலது அந்த கட்சியை பத்தி பேசுவான். ஃபர்ஸ்ட் பாயிண்டே வந்து தளபதி தெளிவா விஜய் சொல்லிட்டாரு, நான் எப்பயும் தேசியத்தின் பக்கத்தேன், தேசியம் தெய்வீகம் தான் வந்து தமிழ்நாட்டில் ஆளணும் அப்படிங்கிற முடிவோடதே வந்து தளபதி வந்தாரான்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்து இந்த தமிழகம் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு சண்டை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆளுநர் தமிழகம் போட, திமுக 200 ரூபா குறிப்பு பூரா தமிழ்நாடுன்னு போட, இப்படி பெரிய மல்லுக்கட்டு நடந்துச்சு. தமிழ்நாடுன்னு தான் சொல்லுவான், இது எங்க நாடு தமிழ்நாடு அப்படின்னா உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. தளபதி அவங்கள பூரா நோஸ் கட் பண்ணி விட்டாப்புல, வேற எதையும் கட் பண்ணி விட்டாப்புல, கட்சி பேரே தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சு விட்டாரு. மாசு தலை. தளபதி மட்டும் இல்ல, தலையும் நீதேன். இது வந்து தேசியத்தின் பக்கம் நிக்கிறத உறுதிப்படுத்த காட்டிருச்சு. கட்சி பேர்ல மட்டும் தமிழகம் இல்ல, ஒவ்வொரு சைட்லயும் தமிழ் இருக்கும். தமிழனோட அடையாளத்தை நான் இது பண்ணுவேன். பொட்டு வைக்கிறவனு வேட்டி சட்டை உடுத்துறவனு வந்து தமிழே அப்படின்னு சொல்லி எப்பயுமே பொட்டு இல்லாத போட்டாவை போடுற விஜய் வந்து இந்த தடவை வந்து குங்குமம் வச்சு போட்டா வந்து லெட்டர் பேர்ல வந்துருச்சு. ஏன்னா பொட்டு வச்சா தான் நான் தமிழன், எவன் விபூதி குங்குமம் இது பண்றான்னா அவன் தான் தமிழன், மற்றவனும் தமிழன் கிடையாதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு வரான். அதையும் உறுதிப்படுத்திட்டாரு thalapathy vijay. மூணாவது அடுத்த கருத்து என்னன்னா, நமக்கு எதுக்கு வெளிநாட்டு பேரு, நமக்குலாம் வெளிநாட்டு பேர்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி வழக்கமா ஜோசப் விஜய்ந்தே சொல்லுவாப்புல. லாஸ்டா வந்து இசை வெளியீட்டுக்குள்ள கூட ஜோசப் விஜய்ந்தே சொன்னாப்புல. அவங்க அப்பா வர ஏற்கனவே மதம் மாறிட்டேன், நான் இந்துவா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நிலையில ஜோசப் அடிச்சு தூக்கிட்டாரு. வெளிநாட்டு பேர் எனக்கு எதுக்கு, எவன் எவன் நாட்டு பேரை நான் எதுக்கு வைக்கணும், நான் ஏன் தமிழன்டா அப்படின்னு சொல்லி. ஆனா விஜய்ங்கிற சமஸ்கிருத பேரு இருந்தாலும் தமிழ் ஏத்துக்கிட்டா வெற்றி, அவரோட பேரும் வெற்றி தான், விஜய்னாலே வெற்றி, பேரு வெற்றியா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி விஜய்னு வச்சிட்டாரு. சூப்பர், வாழ்த்துக்கள் விஜய். ஆனா ஒரே ஒரு குரங்க, சின்ன குரங்க, எவன் தற்குறிப்பை எவன் பேர் வச்சு அந்த பேர் கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரணும்னு இருந்திருப்பியான் போல. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வரணுங்க, அதை இக்க மறந்துட்டியான். ஏன் வந்து இது நியூமராலஜி படி எதுவும் இக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா வந்து என்னன்னு தெரியல. தமிழக வெற்றிக்கு அடுத்து இக்கு வரணும், இக்கு வந்தாத்தே அது வார்த்தை வந்து இது இதாகும், அதை போடாமல் இருக்காங்க. சரி விடுங்க, பார்த்துக்கிடுவோம். அடுத்து பழச மறக்காம ஒன்று செஞ்சுருக்காருங்க. இதே இங்கே விஜயை வந்து இந்த நாளைக்கு உயர்த்தியிருக்கு. பழைய படத்துலலாம் மொக்க பாட்டாக பாடியிருப்பார் விஜய் வந்து அண்ணன். அதில் வந்து என்ன இந்த பாடலை பாடியவர் உங்கள் விஜய் அப்படின்னு சொல்லி எல்லா இதுலேயும் ஒரு டைட்டில் கார்டு வரும். அந்த பாட்டு ஓடுறவே அதை மறக்காம இன்னைக்கு இந்த இந்த கட்சியை ஆரம்பித்த நான் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி இது உங்கள் விஜய்னு இப்படிக்கு உங்கள் விஜய்னு போட்டு மாஸ்க் காட்டிட்டாரு. உண்மையிலே விஜய் உங்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்னு வந்து எனக்கு முழு சந்தோஷம், உண்மையான சந்தோஷம்னு சொல்லவா. ஒரு கட்சிக்கு வந்தது இது ஒன்றதெல்லாம் தெரியல, அவருக்கு என்ன அரசியல் தெரியும் அப்படிலாம் தெரியல. ஆனால் இந்த குட்டி குஞ்சானுங்க இருக்காங்க, குட்டி குஞ்சானுங்க இதுவரை சீமான் கூட சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அறிவு இல்லாம ஒன்றும் இல்லாம படிப்பறிவு தற்குறி பயல்க. அவங்க ஊரை விஜய் பக்கம் வந்துருவாங்க. அதுல ஒரு ஏன்னா விஜய் வந்து என்னதே வந்தாலும் அவர் வந்து நாட்டை விட்டு தர மாட்டாப்புலங்கிற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. தமிழையும் விட்டு தர மாட்டாப்புல, விற்கவும் மாட்டாப்புல. ஏன்னா அவரே பல கோடி பல நூறு கோடி சம்பாதிச்சு வச்சிருக்காப்புல, ஆயிரக்கணக்கான கோடி. ஆனால் தற்குறி பைய சீமானை வந்து திருட்டு பைய, இப்போ எடுத்த படம் கூட ஓடலை, ஒரு படம் ஓடலை, விளங்காதவன், வெளிநாட்டுல இருந்து காட்டி கொடுக்குறவன், வெளிநாட்டுக்கு இந்திய இறைமையை காட்டி கொடுக்குற விற்கிறவன். இன்னைக்கு கூட அவங்க தும்பிக்கையெல்லாம் என்ஐஏ ரெய்டு நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த குட்டி குஞ்சானுக்கு அப்புறம் நீ விஜய் பக்கம் வந்துருவாங்கிறப்ப ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். தமிழை போற்றி.